இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தும்மல். அதாவது எழுந்த உடனேயே தொடர் தும்மலாக வரும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு பல ரெமெடிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை செய்து பாருங்கள். அதாவது திருநீரை வந்து கொஞ்சம் தண்ணி போட்டு குழச்சி அதை எடுத்து நல்லா மூக்கில் நல்லா இது வரையிலும் நல்லா இப்படி பூசிடுங்க. உள் பக்கம் இல்லை, மேல் பக்கம் அப்படி பூசிட்டு ஒரு 10 நிமிடம் இருந்து பாருங்கள். அந்த தும்மல் குறையுதான்னு பாருங்கள். குறைஞ்சதுன்னா இதை வந்து நீங்கள் உங்களுக்கு அந்த தொடர் தும்மல் வருது, ஏதாவது டஸ்ட்டு உங்களுக்கு பட்டாலோ இல்லை இந்த மாதிரி வெதர் கார்த்திகை மார்கழி தை மாதங்களில் பனி மழை காலங்களில் உங்களுக்கு அது போல் வரலாம். அப்போ இந்த திருநீற்று இந்த மருத்துவத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இதனால் ஒரு பலன் கிடைக்கும். இது யாருக்கு தேவையோ அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுக்கு தும்மல் வருங்காலத்தில் கொஞ்சம் குளிர்ச்சி உணவுகளை தவிர்த்தீங்கன்னாலும் கூட இதோட அதுவுமே நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.